வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து ஹைபோஅசிடிட்டி. ஹைப்பர் அசிடிட்டி தெரியும், அது என்ன ஹைபோஅசிடிட்டி? இதுக்கு வந்து Achlorhydria அப்படிம்பாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா ஆசிட் கம்மியாக இருக்குது ஆர் ரொம்ப நார்மல் அளவில் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது நம்ம எல்லாருக்கும் ஹைப்பர் அசிடிட்டி. இப்போ மோஸ்ட்லி இப்போ டாக்டர் போகிறாங்கன்னா எனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குது, ஹைப்பர் அசிடிட்டி, எனக்கு வந்து எரிச்சல் இருக்குது, வயிறு வலிக்காதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஹைபோஅசிடிட்டி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நமக்கு வந்து நமக்கு வந்து வயிற்றுல ஒரு லைனிங் இருக்குது. அந்த லைனிங் தான் ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை சுரக்குது. அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் செல்கள் குறைஞ்சி போகும்போது, அது அழிஞ்சு போகும்போது ஆசிட் சுரக்காது. அதனால் வர்ற கண்டிஷன்ஸ் ஹைபோஅசிடிட்டி ஆர் ஏக்ளோஹைட்ரியாமாங்க. இது பட் இது எதனாலலாம் வருங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா அட்ரோஃபிக் கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படிம்பாங்க. இப்போ இந்த சொன்ன லைனிங்கில் நிறைய செல்ஸ் அதான் செகண்ட் இந்த செல்கள்லாம் அழிஞ்சி வலு வலு வலுன்னு அந்த ஸ்டமக் இருக்கும்போது அதில் வந்து ஆசிட் சுரக்காது. இந்த கண்டிஷன்லாம் வரலாம். ரெண்டாவது H pylori infection. உங்களுக்கு H pylori infection இருந்தாலும் இதை மாதிரி ஆசிட் வந்து கம்மியாக இருக்கலாம். மூணாவது உங்களுக்கு வந்து இந்த தொடர்ந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம், டைஜஷன் இன்டைஜஷன் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அவங்களே மாத்திரை தொடர்ந்து டாக்டர்ஸே தொடர்ந்து கொடுக்கலாம். P P I, proton pump inhibitors, antacid, ஆசிடை குறைக்கக்கூடிய மருந்துகள் தொடர்ந்து சாப்பிட்றனாலையும் இது கண்டிப்பாக வரலாம். நாலாவது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாகவே ஏஜ் ஆக ஆக ஆகவே குறைஞ்சிக்கிட்டே போகலாம். இல்லை சில மாத்திரைங்கனால எதுவுமே வரலாம். இல்லை ஆப்ரேஷன். இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து முன்னெல்லாம் ஸ்டமக்கில் வந்து அல்சருக்காகலாம் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ அப்படி கிடையவே கிடையாது. பட் வேறு எதுக்காவது ஒரு ஸ்டமக்கை கட் பண்ணி எடுத்துட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஆசிட் கம்மியாகும். ஸோ இதனால் என்னெல்லாம் வரும் அப்படின்னா முதல்ல சொல்ல வேண்டியது ஆசிட் வந்து கெட்டதா அப்படின்னு நம்ம இது கூட இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஆசிட் கெட்டதா? ஆசிட் வந்து ரொம்ப நல்லது. பட் ஆனால் ஆசிட் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா முதல்ல வந்து டைஜஷன் தான் அதை அஃபெக்ட் பண்ணும். ஆசிட் தான் முக்கியம். ப்ரோட்டீன் டைஜஷனுக்கு ஆசிட் வந்து ரொம்ப முக்கியம். எஸ்பெஷலி ப்ரோட்டீன் டைஜஷனில் அந்த என்சைம்ஸை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கே ஆசிட் வேணும். இப்போ ஆசிட் இல்லைன்னா ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் டைஜஷன் நடக்காது. ஸோ இன்டைஜஷன் மாதிரி, அதாவது செரிமானம் சரி ஆகாது, கேஸ் மாதிரி இருக்கும், வயிறு வலிக்கலாம், வாமிட்டிங் வரலாம், நாசியா வாமிட் வர மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கலாம். இது மாதிரிலாம் இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும். இது தவிர இது ஆசிட்னால தான் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ஸ் சில வந்து இந்த ஆசிட் இருந்தால் தான் இந்த பொருள்கள்லாம் நம்ம உடம்புல அப்சார்ப் ஆகும், உறிஞ்சப்படும்னு இருக்கும். அதில் முக்கியமானது ஆஸ் அயன், இரும்பு சத்து ஆசிட் இல்லைன்னா உறிஞ்சவே படாது. அடுத்து விட்டமின் பி டுவெல், இது ரொம்ப முக்கியம். இது தவிர calcium and vitamin D three, இது எல்லாமே கூட இந்த மினரல்ஸ் அப்படிம்பாங்க. இது எல்லாமே கூட ஆசிடை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இப்போ ஆசிட் இல்லைன்னா இது எல்லாமே உடம்புக்குள்ளே உறிஞ்சப்பட முடியாது. ஸோ அப்போ அதனால் டெஃபிஷியன்சி வரலாம். ஸோ இந்த ஹைபோஅசிடிட்டி இருக்கிறவங்க அனிமிக்காக இருக்கலாம். அனிமிக்கானா உங்களுக்கு தெரியும், சோர்வாக இருக்கிறது, ரத்தம் இல்லாதனால உங்களுக்கு பீரியட்ஸ் சரியாக இல்லாமல் இருக்கிற அது மாதிரி, இல்லை எப்போவுமே டயர்டாக இருக்கிறது, இரிட்டபிள் மூட், தூக்கம் வராமல் இருக்குது, இது மாதிரிலாம் அனிமிக் பிரச்சனைகள் வரலாம். விட்டமின் பி டூலும் அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த கால்சியம் இதெல்லாம் வந்து இதாகிறனால போனோட ஸ்ட்ரென்த்து போன் வந்து தின்னாயிட்டே போகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லாமல் இதாகிட்டே போகலாம். இதுவும் நடக்கலாம். இது தவிர ரொம்ப முக்கியம், நான் எப்பவுமே சொல்லுவேன், ஆசிட் வந்து ரொம்ப நல்லது. இப்போ ஆசிடில் பாக்டீரியா பட்டால் செத்து போயிடும். எப்பவுமே எக்ஸாம்பிளாக சொல்லுவேன், இப்போ கொரோனா வாய்க்கில் போச்சுன்னா ஆசிட் வந்து செத்து போயிடும். இப்போ ஆசிடே இல்லைன்னா தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் நடந்து வரலாம். அதனால தான் இந்த பிபிஐ, அதாவது புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ், ஆசிடை குறைக்கக்கூடிய மருந்துங்கள்லாம் ரொம்ப தொடர்ந்து சாப்பிடாதீங்க, கொஞ்சம் இடையில கேப் விட்டாது சாப்பிடுங்கன்னு சொல்லிருக்கக்கூடிய காரணம் இது ஒன்று. ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் சும்மா சும்மா ஆல்ரெடி அனீமியா, அதாவது ரத்த சோகை, அதிலே நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது, ப்ளஸ் ஆசிட் வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதே மாதிரி பிஹெச் வேல்யூ, ஆசிட் கம்மியாக இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டமக்கில் வந்து ஒரு பிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு seven point four to seven point seven அப்படின்ற ரேஞ்சில் மெயின்டைன் ஆகணும்னு ஒன்று இருக்குது. அது மெயின்டைன் ஆனாதான் இந்தந்த பாக்டீரியா, இந்தந்த கிருமி, இந்தந்த நல்ல பாக்டீரியாலாம் இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ நல்ல பாக்டீரியா இது இது மாறிடுச்சுன்னா நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா மாறிடும். ஸோ கெட்ட பாக்டீரியா வளர்ந்துடும். ஸோ அப்போ திருப்பி அகெயின் அதனால உள்ள பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி சில மாத்திரைங்க வேலை செய்கிறதுக்கு இவ்வளோ பிஹெச் வேணும், மாத்திரை மருந்துகள் இது சாப்பிட்டா இது இந்த இடத்துல வேலை செய்யணும், இது இப்படி வேலை செய்யணும் இருக்கும், அதுவும் வேலை செய்யாமல் போயிடும். ஸோ அதனால தான் இந்த ஹைபோஅசிடிட்டி ஆர் Achlorhydria, acid கம்மியாக இருக்கிறது ஒரு பிரச்சனை. சரி, ஓகே, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா வீட்டிலேயே கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட். இப்போ அதெல்லாம் ரொம்ப பண்ணுறதில்ல. பட் என்ன சொன்னால் பேக்கிங் சோடா சும்மா ஒரு கால் ஸ்பூன் ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் கலக்கி குடித்தா கொஞ்சம் நேரத்தில் உள்ள ஆசிட் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ஏப்பம் வரணும். அப்படி வரலைன்னா ஆசிட் கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து இது வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ட் கிடையாது, பட் இது வந்து ஒரு சிம்பிள் டெஸ்ட். பட் அதோட முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது பிஹெச் வேல்யூ. ஸோ உள்ளே போய் ஒரு பிஹெச் வேல்யூ, அந்த ஆசிட் இருக்கா அப்படிங்கிறத ஆசிட் அளவை பார்க்குறது, ப்ளஸ் பிஹெச் வேல்யூ எவ்வளோ இருக்குங்கிறத இது கண்டுபிடிக்கலாம். அதுக்கு சில டியூபை மூக்குழியாக போட்டு பார்க்குறது. அதே மாதிரி எண்டோஸ்கோப் பண்ணி பார்க்கலாம். எண்டோஸ்கோப் பண்ணால் உங்களுக்கு வந்து உள்ள அந்த அட்ரோஃபிக் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கா, ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, இல்லை வேறு காரணங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை ப்ரீவியஸாக ஏதாவது ஆப்ரேஷன் எதுவும் வயிற்றுல பண்ணியிருந்தாங்களா, பேஷண்ட் மறந்து போயிருக்கலாம், அதெல்லாம் கூட நம்ம கண்டுபிடிச்சி இந்த ஆசிட் சுரக்கிறதுக்கு என்ன காரணம், கம்மியாக சுரக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். இது தவிர சிடி ஸ்கேன் இது மாதிரிலாம் தான் பண்ணி பார்க்கலாம். இது பாட்டு. சரி, ஓகே, இதெல்லாம் எனக்கு வந்து கண்டுபிடிச்சாச்சு, இதெல்லாம் என்ன பண்ணலாம்? முதல்ல வந்து நியூட்ரிஷன், அதாவது உங்களுக்கு வந்து இரும்பு சத்து கம்மியாக இருக்குது, விட்டமின் பி டுவெல் கம்மியாக இருக்குது, கால்சியம் எல்லாம் கம்மியாக இருந்தால் அதை சப்ளிமெண்ட் கொடுக்குறது, இது ஒரு பாட்டு. அடுத்தது ரொம்ப முக்கியமாக சிலருக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா இந்த ஆசிடை சுரக்கிறதுக்கு சில மெ மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. அது கொடுத்தா ஆசிட் சுரக்கும். அது சுரக்கிறனால உங்களுக்கு வந்து ஜீரணம் நல்லா ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, மாத்திரை மருந்துகள் நல்லா வேலை செய்யலாம். உங்களுக்கு அந்த வலி, எரிச்சல் இது எல்லாமே குறைஞ்சி இந்த இரும்பு சத்து குறைபாடெல்லாம் மாறதுக்கு வாய்ப்பு. ஸோ முதல்ல வந்து அதே மாதிரி ஆசிட் கம்மியாகிறவங்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல வந்து எல்லாம் வேக வச்சு தான் சாப்பிடுங்க, முதல்ல வந்து சாப்பிடும்போது ப்ரோட்டீனை நிறையா சாப்பிடுங்க. பட் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக கஷ்டம், போய் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ண, முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உண்மையிலே கம்மியாக இருக்குதுன்னா அந்த ஆசி அது ஆசிடை சுரக்கக்கூடிய சில மருந்துகள் கொடுத்துட்டு, பட் எதுவாக இருந்தாலும் வேக வச்சு தான் சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால ஆசிட்னால ஏக்ளோஹைட்ரியா வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் ஏக்ளோஹைட்ரியா இருந்தால் அதனாலே கேன்சரும் வரலாம். ஸோ அதனால தான் இவ்வளோ டீட்டெயில்டாக நம்ம வந்து ஹைப்பர் அசிடிட்டி எல்லாருக்கும் தெரியும், ஹைபோஅசிடிட்டி ஆர் ஏக்ளோஹைட்ரியாங்கிறதும் ஒரு ஈக்குவல், இது ரொம்ப ரேர், பட் இதுவும் ஒரு ப்ராப்ளம் தான். வணக்கம்.